ஒரு மனுஷனுக்கு நாம் மீனை பிடித்து அதை சமைத்து அவனுக்கு சாப்பிட கொடுப்பதை விட அந்த மனுஷனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை நூத்துக்கு நூறு உண்மை. புது வருஷம் பிறந்திருக்கு. ஊழியக்காரங்க, உங்க சபை போதகர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க. அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில பலிக்கணும். அதுக்காக நாங்க ஜெபித்துக் கொள்றோம். என்னுடைய வாழ்க்கையில ஊழியக்காரங்க கொடுத்த வாக்குத்தத்தமோ அல்லது எங்களுடைய சபை மூலமா கொடுத்த வாக்குத்தத்தமோ எங்களுடைய வாழ்க்கையில் பலித்தது என்று சொல்வதை விட, நான் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரிடத்துல நான் பெற்றுக்கொண்ட அந்த வாக்குத்தத்தங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய ஊழிய பாதையிலையும் நிச்சயமா நூத்துக்கு நூறு ஆசீர்வாதமா பலிச்சிருக்கு. இதைத்தான் ஒரு மனுஷனுக்கு நான் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது. நீங்களே ஆண்டவரிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா பல விசுவாச பிள்ளைகளுக்கு என்ன சந்தேகம்னா, ஆண்டவர் என் கூட பேசுவாரா? ஆண்டவர் பாஸ்டர் கூட தான் பேசுவாரு, ஊழியக்காரங்க கூட தான் பேசுவாரு, என் கூட பேசுவாரா? அல்லது எனக்கு எப்படி வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள தெரியாது அப்படிலாம் சொல்லி உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்றீங்க. வாக்குத்தத்தங்களை எப்படி பெற்றுக்கொள்றதுன்னு நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரை மனதார பாடி துதிங்க. ஆண்டவரை துதித்த பின்பு ஆண்டவரிடத்துல மனம் விட்டு பேசுங்க. அப்படி பேசிட்டு பைபிளை திறந்து ஆவியானவர் உங்களுக்கு எந்த ஆகமத்தை வாசிக்கிறதுக்கு உள்ளத்துல ஏவுறாரோ அந்த ஆகமங்களை தொடர்ச்சியா வாசித்து கொண்டே வாங்க. தொடர்ச்சியா வாசித்து கொண்டு வரும் பொழுது ஒரு வசனம் உங்களோடு பேசும். நீங்க என்ன தேவைக்காக என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். அதற்கேற்ற வாக்குத்தத்தத்தை, வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா பலிக்கும். எங்களுடைய ஊழிய பாதையில நிறைய வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எல்லாத்தையும் உங்களுக்கு சாட்சியா நான் சொல்ல முடியாது. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சாட்சியா சொல்றேன். ஆண்டவர் எங்களை முழு நேர ஊழியத்துக்கு அழைத்த பொழுது நான் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, முழு நேர ஊழியத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க, வியாபாரம் தொழில் எதுவும் வேண்டான்னு சொல்றீங்க, எங்களுடைய தேவைகளை, ஊழிய தேவைகளை எப்படி சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியோடு ஆண்டவரிடத்துல நான் ஜெபிக்கும் பொழுது சங்கீதம் நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரத்துல ஒரு வார்த்தை மூலமாக ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள். இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார். அதை சந்தோஷமா நான் பெற்றுக்கொண்டேன், விசுவாசித்தேன். அந்த வாக்குத்தத்தத்தின்படியே இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய ஊழியத்தை தாங்குகிற பிள்ளைகள் அநேகம் பேர் சகோதரிகளாக தான் இருக்காங்க. அதாவது தீரு குமாரத்திகள் தான் இருக்கிறாங்க. பத்து பேர் இந்த ஊழியத்துக்கு உதவி செய்தாங்கன்னா அதுல ஒன்பது பேர் தீரு குமாரத்திகள் சகோதரிகள். பாருங்க, வாக்குத்தத்தம் எவ்வளவு உண்மையா நம்முடைய ஊழியத்துல நம்முடைய வாழ்க்கையில செயல்படுது பாருங்க. நீங்களும் இப்படி உங்க ஊழியத்துக்கு, உங்க வாழ்க்கைக்கு, உங்க குடும்பத்துக்காக ஆண்டவரிடத்துல இருந்து வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வாக்குத்தத்தம் தான் உங்க வாழ்க்கையில நிச்சயமா பலிக்கும். என்ன மீன் பிடிக்க கற்றுக்கொண்டீங்களா? எனக்கு எப்படின்னா, மார்க்கெட்ல போய் மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட்றதை விட நானா வந்து மீன் பிடிச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப சுவையா இருக்கும்.